சோழன் நிலா கிட்ட, இங்க உங்களுக்கு நடந்த கல்யாணம் பொம்மை கல்யாணமா இருக்கலாம். ஆனா, நான் என்னைக்கு உங்க கழுத்துல தாலி கட்டினேனோ, அன்னைக்கே நீங்க என் பொண்டாட்டின்னு நெனச்சு தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேங்க அப்படின்னு சோழன் சொல்றாங்க. உடனே நிலா இருந்துகிட்டு ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்றீங்க? இத்தன நாளா இந்த நெனப்போட தான் என்கிட்ட பேசி பழகியிருக்கீங்களா? அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஏங்க ஏங்க கோவப்படாதீங்கங்க, கோவப்படாதீங்க. பொறுமையா நான் சொல்றத கொஞ்சம் கேட்டுக்கோங்கங்க. இப்ப கூட நான் எதுக்காக சொல்றேன்னு தெரியுமா? நீங்க டிவோர்ஸ்ன்னு ஒரு முடிவு எடுத்தீங்கல்ல, அதுக்காக தான். கொஞ்ச நாள் நீங்க இங்க வீட்ல இருந்தீங்கன்னா, எப்படியும் என்ன மனசு மாறி ஏத்துக்குவீங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்னு தான் நான் நெனச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா, திடீர்னு நீங்க டிவோர்ஸ்ன்னு சொன்னோனேயும் என்னால ஏத்துக்கவே முடியலங்க. நீங்க என்ன விட்டு தூரமா போற மாரியே இருக்கு. நீங்க என்னைக்கு என்கிட்ட டிவோர்ஸ்ன்னு வந்து பேசுனீங்களோ, அன்னையிலேருந்து எனக்கு தூக்கமே போயிடுச்சுங்க. அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு, என்னங்க இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது எப்படியோ எதார்த்தமா நடந்த கல்யாணம். அத எதுக்கு நீங்க பெருசா நெனைக்கணும்? என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டு நீங்க உங்க வாழ்க்கைய பாருங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. உடனே சோழன் இருந்துகிட்டு, ஏங்க எனக்கு ஒரு வாய்ப்பு குடுக்க மாட்டீங்களாங்க? என்ன உங்களுக்கு இத்தன நாளா இந்த வீட்ல இருந்துட்டு என்ன கொஞ்சம் கூட பிடிக்கலையாங்க? அப்படின்னு சோழன் கேட்கறாங்க. உடனே நிலா இருந்துகிட்டு, அப்படி ஒண்ணும் எனக்கு அ நீங்க சொன்ன மாதிரிலாம் எனக்கு எந்த உணர்வும் என் மனசுல இருந்தது இல்லங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. உங்க மனசு மாறதுக்கு நான் என்னங்க பண்ணணும் அப்படின்னு சோழன் கேட்கறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, நீங்க எனக்கு டிவோர்ஸ் மட்டும் குடுத்தா போதுங்க அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ்ங்க எனக்காக ஒரு வாய்ப்பு குடுங்கங்க. உங்க மனசு மாறதுக்கு நான் என்ன பண்ணணும்? அதுக்கு கொஞ்சம் டைம்னாச்சும் குடுங்கங்க அப்படின்னு சோழன் கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நிலா இருந்துட்டு, என்னங்க சொல்றீங்க? ம் சரி ஒரு மாசம் உங்களுக்கு நான் டைம் குடுக்குறேன். அதுக்குள்ளேயும் நீங்க நல்லா யோசித்து முடிவெடுங்க. ஆனா நான் மனசு மாறுவேன்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. சோழன் இருந்துகிட்டு இந்த ஒரு மாசம் டைம்ல நீங்களே வந்து சோழன் இல்லாம நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் வேண்டான்னு என்கிட்ட வந்து சொல்லுவீங்க பாருங்க. அந்த மாதிரி நான் பண்றேங்க அப்படின்னு சோழன் சொல்றாங்க. உடனே நிலா இருந்துட்டு, சரிங்க பார்க்கலாம். இந்த ஒரு மாசத்துல அப்படி என் மனசுல எந்த இதுவும் தோணலன்னு நினைச்சுக்கோங்க. நீங்களாவே வந்து எனக்கு டிவோர்ஸ் குடுக்கணுங்க. இந்த ஒரு மாசம் தாங்க உங்களுக்கு டைம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோழன் சரிங்க. இதுவே போதுங்க எனக்கு. நான் உங்க மனச மாத்தி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து நிலா கிட்ட சவால் விடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.